செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தை, உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுவதற்கு வருவதற்கு காரணம், உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய துரோகத்தை செய்ததனால் மட்டும்தான் ஒன்றும் தெரியாது போல நடித்து கொண்டிருக்கின்ற உன் தோள் மீது கை போட்டு நின்று கொண்டிருக்கின்ற ஒருவரை இன்று அடையாளம் காட்டிவிட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். அது இன்றே உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்ததாக வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு இன்றே இந்த விஷயம் தெரிந்ததாக வேண்டும். ஏன் தெரியுமா? என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் மிகவும் அதிகம். அதிலும் சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் ஏராளம். என் பிள்ளை, இதுவெல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய கொண்டுதான் நீ இந்த வாழ்க்கையை இத்தனை காலமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற விஷயங்கள் ஓரளவிற்கு உனக்கு தெரியும் அல்லவா? ஆனால் உடன் இருந்து கொண்டே உன் தோள் மீது கை போட்டு கொண்டே சிலர் செய்கின்ற துரோகங்கள் எதுவும் உனக்கு தெரியாதல்லவா? அந்த துரோகத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் உன் தாயானவள் என் மூலமாக நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா இன்று உனக்கு அதனை சொல்லிவிட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் அதையெல்லாம் தாங்கிக் கொண்ட நீ சில காலமாக பிரச்சனைகள் எப்போது வருகின்றது, ஏன் வருகின்றது, யாரால் வருகிறது என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அது உன்னோடு இருக்கின்ற ஒருவரால் தான் என்று சொல்லி கொண்டிருக்கின்றாய். உன்னால் நம்ப முடியுமா? எப்போதும் தன்னிடத்தில் பிரச்சனைகள் வரும்போது இப்படி ஒரு பிரச்சனை ஏன் வருகிறது என்று சிந்திக்கின்ற அளவிற்குத்தான் இருக்கின்றது. நமக்கும் இதற்கும் எந்த சந்தர்ப்பமும் இல்லையே. அப்படி இருக்கும்போது நம்மை ஏன் தேடி இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது என்று என் பிள்ளை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்படி சம்பந்தமே இல்லாத நேரங்களில் எல்லா பிரச்சனைகளும் தேடி வரும்போது என் பிள்ளை நீ மனவேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். இப்படி இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நிச்சயமாக கஷ்டம் இருக்கும் போது, சுற்றி சுற்றி பிரச்சனைகள் தொடர்ந்து வரும்போதும், ஒரு நல்ல நாள் என்றால் கூட, மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் கூட என் பிள்ளை உன்னால் மட்டும் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்று நினைத்து விடுகின்றார்கள். எக்கானம் கண் கங்கணம் கண்டி கொண்டு திரிவது யார் என்று தெரிந்து விட்டால், இப்போது என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் என்னாலும் நீ பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டு தவிர்ப்பதை உன்னை காப்பாற்ற யாரும் இருக்க மாட்டார்கள். உடன் இருப்பவர்கள் இது போன்று செய்யும் போது மற்றவர்கள் என்ன செய்ய முடியும்? மற்றவர்கள் துரோகம் செய்தால் கூட என் பிள்ளை ஏன் என்று கேட்க முடியும். ஆனால் உன்னோடு இருந்து கொண்டு ஒருவர் உன் மீது கை போட்டு உனக்கு துரோகம் செய்யும் போது இன்னொருவர் உள்ளே நுழைய முடியாது. எக்காரணம் கொண்டும் இன்று அவர்களை சண்டையிடலாம், நாளை அவர்களோடு உனக்கு நல்ல பேச்சுவார்த்தை மீண்டும் ஏற்படலாம். அப்படி இருக்கும்போது உனக்காக அவர்கள் இன்னொரு விடத்தில் சண்டை போடுவது தவறான செயல் அல்லவா? அதனால்தான் அவர்கள் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும்போது நீதான் அதனை புரிந்து கொண்டு சரியான சந்தர்ப்பத்தில் சரியான விஷயங்களை செய்துவிட வேண்டும். உன் வாழ்க்கைக்கு எது சரி எது தவறு என்று புரிந்து கொண்டு யாரோடு பழக வேண்டும் யாரோடு பழகக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டு நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியானதை கொடுத்தாலும் சில நேரங்களில் இது போன்ற கெட்டு கெட்டு கேட மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு பிணைத்து விடுகின்றது. எந்த காலத்திலும் அவர்களை விட்டு விலக முடியாதபடி ஒரு பிணைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த நேரத்தில் அதிக சுகாரிப்பதோடு இருக்க வேண்டும். எப்படி இந்த நிலையிலிருந்து தள்ளி போக வேண்டும் என்பதை பற்றி என் குழந்தை நீ சிந்திக்க வேண்டும். நீ சிந்திக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை சார்ந்துதான் இருக்க வேண்டும். இவர்கள் என்ன நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் இனிமேல் எதுவும் செய்துவிட முடியாது என்கின்ற எண்ணத்தை கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலுமே அடுத்தவரின் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை செய்தால் அது எத்தனை பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அது எத்தனை பெரிய காயங்களை கொடுக்கும் என்பதை அவர்கள் உணர்த்திவிட வேண்டும். என் குழந்தை, இனி நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை வைத்து உன்னோடு இருக்கின்ற இந்த பெண்ணை நீ கண்டுகொள். உன்னுடைய வீட்டிற்குள்ளே இருக்கின்ற இந்த பெண்ணானவள் உடன் பிறந்தவருக்குள் பிரச்சனைகளை மூட்டிவிட துடித்து கொண்டிருக்கின்றாள். அவர்கள் எண்ணமே உடன் பிறந்தவர்கள் கூட சந்தோஷமாக இருப்பது பிடிக்கவில்லை. ஒருவரை பற்றி ஒரு இடத்தில் தவறான விஷயங்களை சொல்லி பிரச்சனைகளை மூடிவிட்டு அங்கு தேவையில்லாத பிரச்சனைகளை பார்ப்பதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இவளின் பேச்சை கேட்கவும் உன்னுடைய உடன் பிறந்த உறவும் தயாராக இருக்கின்றது.
அதனால் என் குழந்தை, உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு உனக்கும் இடையில் சிறு சிறு பிரச்சனைகள் வர காத்து கொண்டிருக்கின்றது. இதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்பாயானால், என் குழந்தை, இந்த பிரச்சனைகள் நீ ஆற போடுவதுதான் நல்லது. இந்த பிரச்சனைகள் நீ எடுத்து விட்டாயானால், பெரியதாகி விடுவாயானால் நாளை உனக்குத்தான் மனநிலையில் இதனால் பாதிப்பு ஏற்படும். இதை செய்தவர்கள் மிகுந்த சந்தோஷம் அடைவார்கள். இந்த பெண் சந்தோஷத்தோடு குதிப்பாள். நாம் நினைத்ததை சாதி சாதித்து விட்டோம் என்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதையும் நீ சற்று புரிந்து கொள். உன்னை உன் அருகில் இருந்து கொண்டே இது போன்ற காரியங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் செயற்படுத்த துடித்து கொண்டிருக்கின்ற இவர்கள் இனிமேலும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்ய துணிந்து நிற்க மாட்டார்கள். இனிமேல் ஒரு நாளும் இவருடைய நடிப்பினை கண்டு நீ இவர்களின் பேசுகின்ற வார்த்தைகளை ஒருபோதும் செவி கொடுத்து கேட்டு விடாதே. நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நல்ல மாற்றங்கள் வரும். இந்த உறவுகள் உன்னை விட்டு நீங்கும் போது உனக்கு ஏற்படுகின்ற தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி செல்லும். தேவையில்லாத என் குழந்தை மனவேதனைப்படுவதை சற்று குறைத்துவிடும். அடுத்தவரின் பேச்சை கேட்டு உன்னுடைய கருத்தை கேட்காமல் உன்னிடத்தில் ஒருவர் சண்டையிடுகிறார் என்றால் முதலில் அவருடைய குணம் இவ்வளவுதான் என்பதை புரிந்து கொள். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒருவருக்கு நீ எப்போதுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. மாறாக என் பிள்ளை, இனி இந்த வாழ்க்கையில் இவர்களுக்கு எந்த இடத்தை கொடுக்க வேண்டும் என்பதை சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய அன்பை நீ புரிந்து கொண்டு அவர்கள் உன்னிடத்தில் கேட்க வருகின்றார்களோ அதுவரை நீ சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. காலம் நல்ல பதிலை சொல்லும். உன்னுடைய வாழ்க்கையிலும் விஷயங்கள் சரியான பதில் உனக்கு கிடைக்கும். உன் பக்கம் தவறு இல்லாத போது உன்னை பற்றி தவறாக பேசின இந்த மனிதர்களுக்கு சரியான பாடம் ஒரு நாள் கிடைக்கும், தீரும் என்பதையும் மறந்து விடாதே. அம்மா இன்று இந்த விஷயத்தை சொன்னபோது நீ மனதிற்குள் பதற்றம் அடையாதே, தேவையில்லாத குழப்பங்கள் அடையாதே. உனக்கு இது நடக்க வேண்டும் என்று இன்று விதி இருந்து விட்டது. அதனால் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது. இனிமேலாவது இதை பற்றி எல்லாம் வேதனைப்படாமல் இது போன்று சுற்றி இருந்த கலகத்தை மூட்டுகின்ற இவர்களை பற்றி கணக்கில் கொள்ளாமல் உன் வாழ்க்கை உன் வாழ்க்கை உன் கைகளில் உனக்கென்று யார் இருக்கின்றார்களோ அவர்களை கொண்டு நீ சந்தோஷமாக இருந்துவிட்டால் போதும்.
இனி என்னாலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதரின் குணங்களை சரியாக புரிந்து கொண்டு நீ ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய பழகு. உன்னை படுகுழியில் த தள்ள காத்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே நீ சுதாரித்து கொண்டால் உன் வாழ்க்கை உன்னால் உன் வாழ்க்கை உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். என்றுமே இந்த அம்மா உனக்கு துணையாக இருப்பேன் இருப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த வராகி அம்மா அத்தனை சுலபமாக வாழ்க்கையை இன்னொரு விடத்தில் விட்டு கொடுத்து விட மாட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்பதை புரிந்து கொள். என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சில விஷயங்கள் எப்போதும் உனக்கு நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் போது அது நடக்கும். அதை சமாளித்து கொண்டு நீ வெளியில் வந்து விடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.